என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டுமென்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். தமிழ்நாட்டின் மிக முக்கியமான ஒரு தொகுதிதான் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி. தமிழ்நாட்டில் உள்ள 39 பாராளுமன்ற தொகுதிகளில் சிதம்பரம் 27வது பாராளுமன்ற தொகுதியாகும். இந்த சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில இதுவரையில் காங்கிரஸ் கட்சி 6 முறையும், திமுக 4 முறையும், பாட்டாளி மக்கள் கட்சி 3 முறையும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2 முறையும், கம்யூனிஸ்ட் 1 முறையும் வெற்றி பெற்றிருக்கிறது. சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கோட்டையாக ஒரு காலத்தில் திகழ்ந்திருந்தாலும் அதன் பிறகு அது உடைத்து நொறுக்கப்பட்டு விட்டது. இப்பொழுதும் திமுக கூட்டணி சிதம்பரம் தொகுதியை நம்புவதற்கு காரணம் காங்கிரஸ் கட்சி சிதம்பரம் தொகுதியில் இருக்கிறது என்று நம்புகிறார்கள். ஆனால் சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற 4 கட்சிகள் வாக்குகளை பிரித்து வைத்துக் கொண்டிருக்கிறது. அதுதான் நிதர்சனமான உண்மை. சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில கடந்த 2019 பாராளுமன்ற தேர்தலில் திருமாவளவன் அவர்கள் தட்டு தடுமாறி இரவு 12 மணிக்கு அவர் வெற்றி பெற்றதாக தேர்தல் ஆணையம் அறிவித்தது. வாக்கு வித்தியாசம் என்பது 3219 வாக்குகள் வித்தியாசத்தில் திருமாவளவன் வெற்றி பெற்றார். அவர் போட்டியிட்டது தனி சின்னம், பானை சின்னத்தில் போட்டியிட்டு கடுமையான போராட்டத்துக்கு கடுமையான இழுபறிக்கு மத்தியில கடைசியில் வெற்றி வாகை சூடினார். அதிமுகவின் வேட்பாளர் தோற்கடிக்கப்பட்டார். திருமாவளவன் உட்பட திமுக கூட்டணியில் 38 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள். தமிழ்நாட்டில் உள்ள 39 பாராளுமன்ற உறுப்பினர்களில் திருமாவளவனும் ஒருவர். திமுக கூட்டணியில் 38 பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதிமுகவில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஓபிஎஸ் உடைய மகன் ரவீந்திரநாத். 39 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்று தமிழ்நாட்டிற்கு இவர்கள் இந்த 5 ஆண்டுகளில் செய்தது என்ன அப்படின்னு பார்த்தா பூஜ்ஜியத்தை தாண்டி எதுவுமே கண்ணுக்கு தெரியல. மு க ஸ்டாலின் போயிட்டு வாக்கு சேகரிக்கிறாரு மக்கள் முன்னாடி. 2019 தேர்தலில் என்னவெல்லாம் தேர்தல் வாக்குறுதியா சொன்னாரோ அதையே மீண்டும் போய் தேர்தல் களத்தில் சொல்லி வாக்கு கேட்கிறாரு. ஆனா மு க ஸ்டாலினுக்கு நாவும் கூசல, வெக்கமும் இல்லை. இதையே உதயநிதி போய் சொல்லி வாக்கு சேகரிக்கிறாரு, அவருக்கு நாக்கும் கூசல, வெக்கமும் இல்லை. கேட்கிற மக்கள் அதை பத்தி கொஞ்சம் கூட சிந்திக்கல.
அப்போ மக்களை எவ்வளவு முட்டாள்களாக இவர்கள் மதிப்பிடுகிறார்கள் என்பது நம்மை போன்றவர்களுக்கு தெளிவாக தெரிகிறது இல்லையா? மு க ஸ்டாலின் உதயநிதியோட அந்த கதையை நம்ம இன்னொரு காணொலியில பார்ப்போம். திருமாவளவனை பற்றி, திருமாவளவனுடைய சிதம்பரம் தொகுதியை பற்றி நம்ம இப்ப பார்ப்போம். இவர் வெற்றி பெற்று அந்த தொகுதியில 5 ஆண்டுகள் ஆட்சியை முடிச்சிட்டாரு. நான் ஒரு காணொலி போடுறேன், அந்த காணொலியை ஒரு 2 நிமிஷம் பார்த்துருங்க. இதுதான் வந்துட்டு உலக புகழ்பெற்ற சிதம்பரம் நடராசர் கோவில் அமைந்திருக்கின்ற Chidambaram bus stand. Chidambaram bus ஸ்டாண்டுங்க இது, நல்லா பார்த்துங்க. இதுதான் சிதம்பரம் பஸ் ஸ்டாண்டு. இந்த பஸ் ஸ்டாண்டு இங்க பார்த்தீங்களா? போறவன் வர்றவன் ஒன்றுக்கு விடுறது, போறவன் வர்றவன் ஒன்றுக்கு விடுறது, போறது வர்றது, எவ்வளவு அந்த இடங்களை பாருங்க. நீங்களே அந்த இடங்களை பாருங்க. இது பஸ் ஸ்டாண்டு. இது ஒரு பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர், 5 ஆண்டுகள் இந்த தொகுதிக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இப்ப இருந்தாரு. ஏற்கனவே ஒரு முறை இந்த தொகுதியில ஜெயிச்சிருக்கிறாரு. இந்த சிதம்பரம் தொகுதிக்கு 10 ஆண்டுகள் பாராளுமன்ற உறுப்பினரா திருமாவளவன் இருந்திருக்கிறார். ஆனா இந்த பஸ் ஸ்டாண்ட் என்ன லட்சணத்துல இருக்குதுன்னு மட்டும் பாருங்க. உலக புகழ்பெற்ற நடராசர் கோவில் இந்த சிதம்பரம் தொகுதியில தான் இருக்குது. இந்த சிதம்பரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து தமிழ்நாடு பக்கத்தில் இருக்கிற கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ் உட்பட பல மாநிலங்களுக்கு இங்கிருந்து பேருந்துகள் இயக்கப்படுகிறது. இந்த பேருந்துகள் வந்து செல்லுகின்ற இந்த பஸ் ஸ்டாண்டோட லட்சணத்தை நீங்களே பாருங்க. 5 ஆண்டுகள் இந்த பாராளுமன்ற தொகுதியில இவர் உறுப்பினராக இருந்து இந்த பஸ் ஸ்டாண்டை கூட சீர்படுத்தி கொடுக்க தகுதியற்ற வக்கற்ற நிலையில நீங்க 5 ஆண்டுகள் முடிச்சிட்டீங்க. இதுக்கு மேல நான் எதையும் பேச தயாரா இல்லை இந்த தொகுதியை பத்தி. லட்சக்கணக்கான மக்கள் ஆண்டுதோறும் வந்து செல்லுகின்ற ஒரு மிக புகழ்பெற்ற நடராசர் கோவில் இருக்கின்ற ஒரு திருத்தலம் தான் இந்த சிதம்பரம். இந்த சிதம்பரத்தின் பஸ் ஸ்டாண்டை கூட உங்களால ஒரு நல்ல நிலையில வைத்துக் கொள்ள முடியல. வெளிநாட்டிலிருந்து சுற்றுலா வருகின்ற மக்கள் இந்த பஸ் ஸ்டாண்டை பார்த்தா என்ன நினைப்பாங்கன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. தமிழ்நாட்டில் ஆளும் கட்சியா இருக்கிறது திமுக. தமிழ்நாட்டில் ஆளும் கட்சியின் கூட்டணி கட்சியின் வேட்பாளர் தான் இந்த திருமாவளவன். இவர் எம்பியா இருந்த தொகுதியோட லட்சணத்தை பாருங்க. இதே தொகுதியில மீண்டும் திருமாவளவன் போட்டியிட போகிறாராம். இவருக்கு மக்கள் வாக்களிப்பார்களா என்பதை சற்று சிந்திச்சு பாருங்க, உங்களுக்கே விளங்கும். இப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர் மீண்டும் 5 ஆண்டுகளுக்கு அந்த தொகுதி மக்களுக்கு தேவையா என்ற ஒரு கேள்வியை அந்த தொகுதியில் வாழுகின்ற மக்களே முன்வைக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நாடாளுமன்ற வேட்பாளர் மீண்டும் எங்களுக்கு தேவையா என்ற கேள்வியை எழுப்புறாங்க. ஆனா அதிர்ஷ்டவசமாக திருமாவளவனுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அங்கு களம் காணுவதிலிருந்து விலகிவிட்டது. ஏனென்றால் நேருக்கு நேராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியோடு 2 தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி மோத வேண்டாம் என்று நினைத்ததோ என்னவோ, விழுப்புரம் தொகுதியில பாமகவும் விசிகாவும் நேருக்கு நேராக மோதுகிறது. சிதம்பரம் தொகுதியிலும் அப்படி ஒரு வாய்ப்பு இருந்தது. அதை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் தவிர்த்தார் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் 2024 பாராளுமன்ற பெருவெள்ளத்தில் திருமாவளவன் அவர்கள் கண்டிப்பாக அடித்து செல்லப்படுவார். கண்டிப்பாக அவரால் கரை ஒதுங்க முடியாது. ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சி பிஜேபி உடனான கூட்டணியில் இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி சிதம்பரம் தொகுதியில் ஓரளவிற்கு கணிசமான வாக்குகளை பெற்றிருக்கிறது. திருமாவளவன் அவர்கள் தொகுதிக்கு எந்த நன்மையும் செய்யவில்லை என்றாலும் தொகுதியில் வாழுகின்ற மக்களையும் தமிழ்நாட்டு மக்களையும் எந்த அளவிற்கு மத ரீதியாக சாதி ரீதியாக இழிவுபடுத்த முடியுமோ அத்தனையும் செய்துவிட்டார் இந்த 5 ஆண்டுகள்ல. ஏனென்றால் உலக புகழ்பெற்ற ஒரு சிதம்பரம் நடராசர் கோவில் அமைந்திருக்கின்ற ஒரு திருத்தலம் உள்ள ஒரு தொகுதியில வெற்றி பெற்று அந்த தொகுதியில் வாழுகின்ற மக்களுக்கு எதிராகவே இவர் 5 ஆண்டுகள் செயல்பட்டு முடித்து விட்டார். அந்த தொகுதியில் இருந்த மக்கள் எல்லாம் விழித்துக் கொண்டார்கள். சிதம்பரம் தொகுதியில இந்த முறை திருமாவளவனுக்கு எதிராக இந்த பேனாவை நிக்க வச்சா கூட இதுதான் ஜெயிக்கும். திருமாவளவன் வெற்றி பெற வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் மக்கள் திமுகவிற்கும் எதிராக நிற்கிறார்கள். திமுக கூட்டணியில் இருக்கின்ற திருமாவளவனுக்கும் எதிராக நிற்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது எப்படி திருமாவளவன் வெற்றி பெற முடியும்? திருமாவளவனுக்கு அவருடைய சமூகத்தின் மக்கள் மட்டுமே அவர் பின்னாடி இருக்கிறார்கள் என்று அவர் எண்ணிக்கொண்டு நான் வென்று விடுவேன் என்று அவர் சொல்லுவது வாய் சவடாலாக வேண்டுமென்றால் இருக்கலாமே தவிர இது சாத்தியமில்லை. திருமாவளவன் அவர்கள் பிஜேபி பெண் வேட்பாளர் கார்த்தியாயினியிடம் தோல்வியை தழுவப் போகிறார். ஏன்னா கள நிலவரம் அதைத்தான் காட்டுகிறது. வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு கார்த்தியாயினி சென்றிருக்கிறார். சிதம்பரம் குலுங்கி இருக்கிறது மக்கள் கூட்டத்தில். அந்த அளவிற்கு ஆர்ப்பரித்து நிற்கிறார்கள் மக்கள். சிதம்பரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி மிகவும் வலிமையாக இருக்கின்ற ஒரு தொகுதி. இந்த முறை சிதம்பரம் தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுவதாக இருந்தது. கடைசி நேரத்தில் பாமகவிடமிருந்து கை நழுவி பாஜகவிடம் சென்றிருக்கிறது சிதம்பரம் தொகுதி. இந்த முறை சிதம்பரம் தொகுதியில பாஜக 100 விழுக்காடு வெற்றி தான் பெறப்போகிறது. தமிழ்நாட்டில் முதல் முறையாக பாரதிய ஜனதாவிடம் திருமாவளவன் அவர்கள் தோல்வியை தழுவப் போகிறார் சிதம்பரம் தொகுதியில. தமிழ்நாட்டில் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் எதிராக பிஜேபி தலைமையிலான பாமக கூட்டணி மிகவும் வலிமையாக இருப்பதால சிதம்பரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாமக மிக வலிமையான ஒரு இயக்கம். அந்த இயக்கத்தில் கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற பிஜேபி சிதம்பரம் தொகுதியில போட்டியிடுவதால பிஜேபியின் வெற்றியை தடுக்க முடியாது, வேறு வழி இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி அங்கம் வகிப்பதால 100 விழுக்காடு பிஜேபி சிதம்பரத்தில் வெல்லப் போகிறது. தமிழ்நாட்டில் அனைத்து சமூகத்தின் மக்களுக்கும் பாதுகாப்பு வேண்டும் என்று பேசுகின்ற நாம் எல்லோரும் இந்து மதத்தை வழிபடுகின்ற மக்களுக்கு மட்டும் பாதுகாப்பு வேண்டாமா என்ன? இந்து மதத்து மக்களுக்கு மட்டும் எதிராக தொடர்ந்து தன்னுடைய குரலை உயர்த்தி வந்த திருமாவளவன் அவர்களுக்கு அவருடைய வாயே அவருக்கு இந்த முறை ஆப்பு வைத்து விட்டது. திருமாவளவனின் தோல்வி சிதம்பரம் தொகுதியில 100 விழுக்காடு உறுதி செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு கால் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.